அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. எல்லாருமே பேச தயங்குற ஒரு விஷயம், இதை பேசினாலே ஏன் அவசகுணமாக பேசுகிறார், இப்போ இது பேசணுமா அப்படி ஒரு கேள்வியை கேட்டு இந்த விஷயத்தை பற்றி பேசவே விட மாட்டாங்க. அதை பற்றி அந்த வீடியோக்கள் நம்ம பார்க்க போகிறோம். மரணம். நம்ம பிறக்கும் போதே நம்ம கூட சேர்ந்து பிறக்கிற இன்னொரு விஷயம் இறப்பு. இந்த இயற்கையோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒன்று இறந்தாதான் மற்றொன்று வந்து பிறக்கும் அப்படிங்கிறது தான் இயற்கையின் விதி. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இங்கே யாருமே மரணத்தை பார்த்து பயப்படுறதே கிடையாது. அந்த மரணத்தினால் ஏற்படும் விளைவுகள், இழப்புகள், நான் அதை வாங்க முடியாது, இதை வாங்க முடியாது, இவங்க கூட இருக்க முடியாது, என்னால் இந்த விஷயங்களை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் இந்த மரணத்தை எல்லாருமே வந்து பார்த்து பயப்படுற ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். இந்த மரணம்ங்கிறது முழுமையான மரணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நம்ம வாழ்கிற ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறோமா, நாலு பேருக்கு மனசு உவந்து நம்மளால் உதவி பண்ண முடியுதா, அந்த உதவினால நம்மளுக்கு சந்தோஷம் அடையுதா, நம்ம பண்ணுற செயல்கள் மற்றவங்களுக்கு பாதிப்படையாமல் இருக்கா, இப்படி நம்ம பண்ணி முடிக்கும் போது நம்மளுடைய மரணம் ஒரு முழுமையான மரணமாக இருக்கும். இங்கே இந்த மரணம்ங்கிறது நாம் அடுத்து வரும் சங்கதிகளுக்கோ இல்லை அடுத்து வரும் தலைமுறைகளுக்கோ விட்டு சொல்லும் ஒரு இடமாக தான் நம்ம பார்க்கணும். இது நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை பொறுத்து நம்மளுடைய இறப்புங்கிறது மற்றவர்களுக்கு ஒரு துக்கமாக இருக்கலாம். ஆனால் நம்ம முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா இந்த இறப்புங்கிறது நம்மளுக்கு ஒரு இன்பமான ஒரு விஷயமா மாறும். இது எது நமக்கு வேணும் அப்படிங்கிறது நம்ம வாழ்கிற வாழ்க்கை, வாழப்போகிற வாழ்க்கையில தான் இருக்குது. நன்றி.